ஜூலை 1ஆம் தேதி ஆனி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அஸ்வினி காலை 6:26 வரை, அடுத்து பரணி. திதி தேய்பிறை தசமி பகல் 10:26 வரை, அடுத்து ஏகாதசி. கரசை பத்திரை பகல் 10:26 வரை, அடுத்து பவம். யோகம் சுகர்மம் மதியம் 1:41 வரை, அடுத்து திருதி. ராகு காலம் காலையில் 7:30லேருந்து 9, யமகண்டம் பகல் 10:30லேருந்து 12, குளிகை மதியம் 1:30லேருந்து 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் இன்னைக்கு காலையில் 6:15லேருந்து 7:15, சாயந்தரம் 3:15லேருந்து 4:15. கன்னிராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே பேச்சில் கவனமாக இருங்கள், அமைதியாக இருங்கள், கோபத்தோடு பேச வேண்டாம். ஜூலை மாதம் 2ஆம் தேதி ஆனி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பரணி அதிகாலை 5:27 வரை, அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். திதி தேய்பிறை ஏகாதசி காலை 8:42 வரை, அடுத்து துவாதசி. கரணம் பாலவம் காலை 8:42 வரை, அடுத்து கௌளவம். யோகம் திருதி பகல் 11:16 வரை, அடுத்து சூலம். ராகு காலம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, அடுத்து யமகண்டம் காலை 9லிருந்து 10:30 வரை. குளிகை 12லேருந்து 1:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் 7:45லேருந்து 8:45, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45. சந்திராஷ்டமம் கன்னிராசி அன்பர்களுக்கு காலையில் 11:14 வரைக்கும் சந்திராஷ்டமம். அடுத்து துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். பேச்சில் நிதானம் தேவை, கோபம் தவிர்க்கவும். ஜூலை மாதம் 3ஆம் தேதி ஆனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் கிருத்திகை அதிகாலை 4:40 வரை, அடுத்து ரோஹிணி நட்சத்திரம். திதி தேய்பிறை துவாதசி காலை 7:10 வரை, அடுத்து திரையோதசி. கரணம் சைதுலை காலை 7:10 வரை, அடுத்து கரசை. யோகம் சூலம் காலை 9:01 வரை, அடுத்து கண்டம். ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் 9:15லேருந்து 10:15, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45. துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். பேச்சில் நிதானம் தேவை, கவனமாக பேசுங்கள், எவரிடமும் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அருகில் உள்ள ஆலயத்துக்கு சென்று நவகிரக வழிபாட்டு செய்யவும், சந்திர பரிகாரம் செய்யவும் விசேஷமானது.
ஜூலை 4ஆம் தேதி ஆனி மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ரோஹிணி அதிகாலை 4:07 வரை. அடுத்து மிருகசீரிஷம். திதி தேய்பிறை திரையோதசி அதிகாலை 5:54 வரை. அடுத்து சதுர்த்தசி. கரணம் வனசை அதிகாலை 5:54 வரை. அடுத்து பத்திரை. யோகம் கண்டம் காலை 6:59 வரை. அடுத்து விருத்தி. ராகு காலம் 1:30லேருந்து 3, யமகண்டம் 6லேருந்து 7:30, குளிகை 9லேருந்து 10:30, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் காலையில் 10:45லேருந்து 11:45 வரை, சாயந்தரம் 6:30லேருந்து 7:30 வரை. சந்திராஷ்டமம் சாயந்தரம் 3:58 வரைக்க துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதன் பிறகு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள். இன்று மாத சிவராத்திரி, தென்னாடுடைய சிவனை வணங்குவோம். ஜூலை மாதம் 5ஆம் தேதி ஆனி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம். நட்சத்திரம் மிருகசீரிஷம் நள்ளிரவு 3:54 வரை. அடுத்து திருவாதிரை. திதி அமாவாசை அதிகாலை 4:27 வரை. அடுத்து பிரதமை. கரணம் சதுஷ்பாதம் மாலை 4:39 வரை. அடுத்து நாகவம். யோகம் துருவம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் 9:15லேருந்து 10:15 வரை, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45 வரை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள், நிதானத்தோடு செயல்படுங்கள். வாழ்க்கையில் சகல புண்ணியங்களும் கிடைக்க பெறுவீர்கள். ஜூலை மாதம் 6ஆம் தேதி ஆனி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் திருவாதிரை அதிகாலை 4:06 வரை. அடுத்து புனர்பூசம். திதி வளர்பிறை பிரதமை அதிகாலை 4:26 வரை. அடுத்து துதியை. கரணம் கிமிஸ்துக்கினம் மாலை 4:22 வரை. அடுத்து பவம். யோகம் வியாகாதம். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் 7:45லேருந்து 8:45, சாயந்தரம் 3:15லேருந்து 4:15. சந்திராஷ்டமம் இரவு 10:34 வரை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதன் பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனத்தோடு செயல்படுங்கள், நிதானத்தோடு பேசுங்கள், கோபம் வேண்டாம்.
ஜூலை மாதம் 7ஆம் தேதி ஆனி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் புனர்பூசம் அதிகாலை 4:48 வரை. அடுத்து பூச நட்சத்திரம் தொடக்கம். திதி வளர்பிறை திதியை அதிகாலை 4:59 வரை. கரணம் பாலவம் மாலை 4:38 வரை. அடுத்து கௌளவம். யோகம் ஹர்ஷணம். ராகு காலம் சாயந்தரம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை மதியம் 3லேருந்து 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் 7:45லேருந்து 8:45, சாயந்தரம் 1:45லேருந்து 2:45. தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். நிதானத்தோடு செயல்படுங்கள். இன்று மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் சர்வ பாவங்களை போக்க வல்லது. ஜூலை மாதம் 8ஆம் தேதி ஆனி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூசம் காலை 6:02 வரை. அடுத்து ஆயில்யம். திதி வளர்பிறை திருதியை காலை 6:09 வரை. அடுத்து சதுர்த்தி. கரணம் சைதுலை மாலை 5:30 வரை. அடுத்து கரசை. யோகம் வஜ்ரம். ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் 6:15லேருந்து 7:15 வரை, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45 வரை. தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று சோம வாரம் என்று சொல்லப்படுகிற திங்கட்கிழமை. சோமவார விரதம் மேற்கொண்டு சிவனாரை தரிசிப்பது உத்தமம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜூலை மாதம் 9ஆம் தேதி ஆனி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் காலை 7:52 வரை. அடுத்து மகம் நட்சத்திரம் தொடக்கம். திதி வளர்பிறை திருதியை காலை 6:09 வரை. அடுத்து சதுர்த்தி. கரணம் கரசை காலை 6:09 வரை. அடுத்து வனசை. யோகம் சித்தி. ராகு காலம் 3 மணியிலிருந்து 4 மணி 30 நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலையில் 9லேருந்து 10:30 வரை. குளிகை 12லேருந்து 1:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் 7:45லேருந்து 8:45, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45. சந்திராஷ்டமம் தனுசு ராசியினருக்கு காலை 7:52 வரை. அடுத்து மகர ராசியினருக்கு சந்திராஷ்டமம். கவனம் நிதானம் தேவை. கோபம் காட்ட வேண்டாம். சதுர்த்தி விரதம், விநாயக பெருமானை வணங்குவது நல்லது.
ஜூலை மாதம் 10ஆம் தேதி ஆனி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் மகம் பகல் 10:15 வரை. அடுத்து பூரம் நட்சத்திரம் தொடக்கம். திதி வளர்பிறை சதுர்த்தி காலை 7:52 வரை. அடுத்து பஞ்சமி திதி வளர்பிறை பஞ்சமி. கரணம் பத்திரை காலை 7:52 வரை. பிறகு பவம். யோகம் வேதிபாதம். ராகு காலம் மதியம் 12லேருந்து 1:30. யமகண்டம் காலையில் 7:30லேருந்து 9. குளிகை பகல் 10:30லேருந்து 12. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் 9:15லேருந்து 10:15, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45. மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கோபம் வேண்டாம், நிதானம் அவசியம், பொறுமை காக்க வேண்டிய தருணம். வளர்பிறை பஞ்சமியில் வாராகி வழிபாடு செய்வது உத்தமம்.